அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 37வது பாடல், நவமணிகளை பெற. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலமல்ல, மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின், பைக்கே அணிவது பண்மணி கோவையும் பட்டும் எட்டு, திக்கே அணியும் திருவுடையான் இடம் சேர்பவளே. பாடலின் பொருள்: என் அபிராமி அன்னையே, நின் அருட்கரங்களில் அணிவது இனிய கரும்பும் மலர்கொத்துமாகும். தாமரை மலரைப் போன்ற மேனியில் அணிந்து கொள்வது வெண்மையான நன்முத்து மாலையாகும். கொடிய பாம்பின் படம் போல் உள்ள அல்குலை கொண்ட இடையில் அணிவது பலவித நவமணிகளால் செய்யப்பட்ட மேகலையும் பட்டுமே ஆகும். அனைத்து செல்வங்களுக்கும் தலைவனாகிய எம்பெருமான் 8 திசைகளையுமே ஆடையாக கொண்டுள்ளான். அப்படிப்பட்ட எம்பிரானின் இடப்பாகத்தில் பொலிந்து தோன்றுகின்றாய் நீ. திருச்சிற்றம்பலம்.